உங்களுக்கு 3க்கு 8 கூடைய வர்றாரு, ஆயுள் ஸ்தானாதிபதியாக வர்றாரு, தைரிய ஸ்தானாதிபதியாக வர்றாரு.
ஒரு
போட்டி போடுறது, எதில் போட்டி போட்டாலும் ஜெயிக்கிற மாதிரி எண்ணங்கள் இதெல்லாம் கொடுக்கணும். நீச்சம், பகை, நட்பு, சலம் இதெல்லாம் 4 குடையவனாகவும் 7 குடையவனாகவும் இந்த புதன் பகவான் வர்றதுனால அது கொஞ்சம் பாக்கியஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால செவ்வாய் குருவுக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதி சொல்லக்கூடிய சாவறதும் திடுத்துப்புன்னு சாவறதும் முடிவு பண்ணுற இடமே 12ஆம் இடம் எல்லாம் மரண பயம்.
அதே மாதிரி இதெல்லாம் போய் கொஞ்சம் பார்த்து அதிபதினு சொல்லக்கூடிய குரு இழுத்துக்கிட்டு சார் சொன்னாலும்
அதுதான் கதியாக இருந்தால் நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு மீன லக்னத்தை பற்றி சொல்ல போகிறேன். இந்த மீன லக்னம்னா என்ன? இது நீர் லக்னம். மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான். மீன லக்னத்தில் பிறந்தவங்க 100க்கு ஒரு 50 பேர் வெளியூர் அல்லது வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு இப்படி போகிற யோகம் உண்டு. மீன லக்னத்துக்கு அதிபதி குரு பகவான். ஆனால் இது நீர் ராசின்னு சொன்னாலும் இந்த குருங்கிறவன் தன்மையானவன், பொறுமையானவன், ரொம்ப அருமையானவன். குரு வந்து காலபுருஷ லக்னத்துக்கு, மேச லக்னத்துக்கு காலபுருஷ தத்துவம்னு சொல்லக்கூடியது, அதுக்கு கடைசி லக்னமாக சொல்லக்கூடியது மீன லக்னம். இது மோட்சஸ்தானம் தாங்க. மோட்சஸ்தானம், மோட்சக்காரகன் கேது, மோட்சஸ்தானாதிபதி குரு பகவான். பொதுவாக இது பொதுப்பலன். ஆனால் குரு பகவான் சொல்லக்கூடியது லக்னத்திலேயோ 4லேயோ இல்லை உங்களுக்கு 10லேயோ இருந்தால் அவங்க வெளியூர் அல்லது வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு போகிற யோகத்தை கொடுக்கும். ரெண்டாம் இடம் ஐயா. இந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது மேஷம். மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய். இவங்க பொறுமை வேணும், எதுலையும் பேசுறதுல பொறுமையாக இருக்கணும், ரொம்ப தன்மையாக இருக்கணும். அவசரப்பட்டு பேசினா அதுக்கு பலாபலான கஷ்டத்தை அனுபவிச்சிருவாங்க. ரெண்டு கூடையும் கெடக்கூடாது. முதல்ல ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். எப்பயுமே செவ்வாய் வந்து இந்த உங்கள் லக்னத்துக்கு ரெண்டு கூடையும் சொல்லக்கூடிய செவ்வாய் கெடக்கூடாது. ஆட்சி, உச்சம், மூலதிரிகோணம், நட்பு ஸ்தானத்தில் இருந்தால் உங்களுக்கு நல்லது பண்ணியே தீரும். ஆமாம், இதுக்கு உங்களுக்கு கல்வி, உங்களுக்கு தனம், குடும்பம் இதெல்லாம் நல்லா அமையறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறது செவ்வாய் பகவான். செவ்வாய் உங்களுக்கு 2க்கும் 9 கூடையவனாக வர்றாரு. 2க்கும் 9 கூடிய வர்றது ரொம்ப நல்லது, தப்பு இல்லை. ரெண்டுமே சுபகிரகம். உங்களுக்கு பாவகிரகம் இருந்தாலும் சுபராக இருந்தது, உங்கள் லக்னத்துக்கு சுபராக இருக்கும். அதே மாதிரி உங்கள் லக்னத்துக்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடியது சுக்கிர பகவான். அந்த 3 கூடைய கிரகத்துக்கு கிரகம் சொல்லக்கூடியது ரிஷபராசி. இந்த ரிஷபத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியார் உங்களுக்கு 3க்கு 8 கூடைய வர்றாரு, ஆயுள் ஸ்தானாதிபதியாக வர்றாரு, தைரிய ஸ்தானாதிபதியாக வர்றாரு, சகோதர காரகனாகவும் சகோதர ஸ்தானாதிபதியாக வர்றாரு. உங்களுக்கு பொதுவாக இந்த 3 குடையும் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த சுக்கிர பகவான் கெடாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தைரியம், வெற்றி, வீரியம், தொழிலில் வந்து முன்னேற்றம், ஜெயிக்கிற தன்மை, இந்த தேர்தல், இந்த எலெக்ஷனு, படிப்பு, கல்வி, விளையாட்டு இதெல்லாம் உங்களை ஜெயிக்க வைக்கும். அந்த செவ்வாய் சுக்கிரன் நல்லா இருந்தால் செவ்வாய் ரொம்ப நல்லா இருக்கணும். ஏன்னா பொதுவாக வீரியக்காரகன் செவ்வாய். செவ்வாயும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் வலுத்திருந்தால் போட்டி, இந்த இந்த உங்களுக்கு மீன லக்னத்துக்கு போட்டி, தேர்தல், இது மாதிரி விளையாட்டுத்துறை, ஒரு வந்து போட்டி போடுறது, எதில் போட்டி போட்டாலும் ஜெயிக்கிற மாதிரி எண்ணங்கள் இதெல்லாம் கொடுக்கும். அதே மாதிரி நாலாம் இடம் இப்போ மீன லக்னத்துக்கு நாலாம் இடம் மிதுன ராசியாக வருது. அந்த மிதுனத்துக்கு அதிபதி புதன் பகவான். இந்த புதன் பகவான் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இதுக்கு வீடு, வாகனம், வித்தை, தாய், சுகம், பூமி இத்தனைக்கு அதிபதியாக வருது. புதன் பகவான் உங்களுக்கு அந்த வீடு ஆட்சி வீடாக இருக்கிறதுனால அங்கே உங்களுக்கு புதன் பகவான் கெடாமல் இருந்தால் இத்தனையும் உங்களுக்கு கொடுத்தே தீரும். அதே புதன் சொல்லக்கூடியது நல்ல கிரகம் உங்களுக்கு அந்த 4 குடையும். அதே மாதிரி அந்த புதன் பகவான் உங்களுக்கு நீச்சமாக இருந்தால் அது ஒரு வேறு விதமான பலனை செய்யும். ஆனால் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அதுக்கு வேறு விதமான பலன் செய்யும். அதே மாதிரி முக்கியமாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கிரகத்தை பார்த்து ஆட்சி உச்சம், மூல திரிகோணம், நீச்சம், பகை, நட்பு, சமம் இதெல்லாம் போய் உட்காந்துருக்கிற சாரம் தான் பேசும். அதுக்கு தான் பக்கத்தில் இருக்கிற ஜோசியத்தை கொடுத்து இந்த சாரத்தை கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு விளக்கம் சொல்லுங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி அஞ்சாம் இடம் உங்களுக்கு புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடியது கடகம். கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு மனிதனுடைய புத்தி, வாழ்க்கையில புத்தி முக்கியமாக இடம்பெறும். புத்தி, புத்திரர்கள், பூர்வ புண்ணியம், அவன் செய்த பாவ புண்ணியங்களை அதை நிர்ணயம் பண்ணும். அது முக்கியமாக பார்க்கணும். அதுதான் பூர்வ புண்ணியம். முன்னோர் செய்த பாவமும் புண்ணியமும் அதில் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அந்த கிரகம் கெடாமல் இருந்தால் உங்களுக்கு ரொம்ப நல்லது பண்ணும். உங்களுக்கு மீன லக்னத்துக்கு ஆறு குடைன்னு சொல்லக்கூடிய சிம்மராசி, சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் வந்து கெடணும். ஏன்னா சூரியன் ஆறாம் இடத்துக்கு அதிபதி வலுத்திருந்தால் கெடுதல். ஏன்னா உங்களுக்கு எதிரி அல்லது கடன் அல்லது நோயை கொடுத்துரும். அது கெட்டிருந்தால் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த மீன லக்னத்துக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடியது கன்னியா ராசி. இந்த ராசிக்கு அதிபதி புதன் பகவான். இந்த புதன் பகவான் உங்களுக்கு கெடணும். ஏன்னா உங்களுக்கு பாதகாதிபதியாக வருது. இந்த புதன் பகவான் 3, 6, 8, 12 இருந்தால் உங்களுக்கு யோகம், உண்மையாலுமே யோகம் அது. ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு 4 குடையவனாகவும் 7 குடையவனாகவும் இந்த புதன் பகவான் வர்றதுனால அது கொஞ்சம் பார்த்து ஆய்வு பண்ணணும். கிரகத்தினுடைய தன்மை இதை தசாபுத்தி காலத்தில் முன்பாதி நல்லது பண்ணி பின்பாதி கெட்டது பண்ணும். அதை முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு வலுத்திருந்தால் நல்லதும், 4 குடையும் வலுத்திருந்தால் நல்லதும், 4 குடையும் கெட்டிருந்தால் கெட்டதுங்கிற மாதிரி நாலாம் இடத்துக்கு அதிபதி முதல்ல 8.5 வருஷத்துக்கு வேலை செய்யும், மறுபடியும் 8.5 வருஷத்துக்கு அந்த 7 குடை இது வேலை செய்யும். இது இவங்களுக்கெல்லாம் அடம் பிடிக்கிற மனைவி தான் கிடைக்கும், அடம் பிடிக்கிற கணவன் தான் கிடைப்பாங்க. சொல்கிறது புரியுதுங்களா? இந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படி ஒரு விதி. அம்மா நான் இது வந்து உங்களுக்கு என்ன தெரியுங்களா சொல்கிறேன், ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே பலன் தான். ஆணுக்கு வேறு பலன், பெண்ணுக்கு வேறு பலன் கிடையாது. சும்மா அதெல்லாம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே பலன் தான் சொல்வேன். இது உங்களுக்கு பொதுவாக. அதே மாதிரி எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானாதிபதி. உங்களுக்கு மீன லக்னத்துக்கு ஆயுள் ஸ்தானம்னு சொல்றது துலாம், துலாம் ராசி. இந்த அதிபதினு சொல்லக்கூடியது சுக்கராச்சாரியார். சுக்கிர பகவான் நல்லா இருந்து சனியும் நல்லா இருந்தாலும் அவங்களுக்கு ஆயுள் கெட்டி. அதே மாதிரி 8 குடைவன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆட்சி உச்சம் மூலதிரிகோணம் பெற்ற யோகம். அதே மாதிரி 8 குடை 3, 8, 12 இருந்தால் ராஜயோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் மீன லக்னத்துக்கு ஒன்பதாம் இடங்கிறது விருட்சகம். இந்த விருட்சகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய். செவ்வாயின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுக்கு வலுத்திருந்தால் தகப்பனுக்கு ஆயுள் கட்டி தெய்வ நம்பிக்கை உண்டு. ஆனால் அந்த செவ்வாய் வலுத்திருந்தால் எல்லாத்துலேயும் வெற்றி பெறலாம், ஒன்றும் பெரியது கிடையாது. செவ்வாய் 9க்கு உடையவனாக வர்றதுனால பாக்கியஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால செவ்வாய் கெடக்கூடாது. தனாதிபதியாக 2 குடையவனும் 9 குடையவனும் வர்றார். இவர் விருச்சிக ராசிக்கு அதிபதியாக வர்றதுனால செவ்வாய் பகவான் கெடாமல் இருந்தால் உங்களுக்கு ராஜயோகத்தை கூட கொடுக்கும். அதே மாதிரி இல்லைன்னா அது கெட்டு போயிருந்தால் உங்களுக்கு படு பாதாளத்தில் கூட தள்ளி விட்டுரும், கஷ்டத்தை கொடுத்துரும். அது முதல்ல பார்த்துக்கணும். அதே மாதிரி மீன லக்கணத்துக்கு 10 குடைவன் சொல்லக்கூடிய கிரகம் தனுஷ். தனுஷுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான். லக்னாதிபதியும் 10 குடைவனும் ஒரே கிரகமாக வர்றதுனால நான் முதலே சொன்னேன், லக்னாதிபதி 10ல் இருந்தால் பல தேசம் செல்வார்கள். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகிற யோகம் உண்டு. இவங்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் வியாழக்கிழமை அசைவம் சாப்பிடாம சைவம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஐயா உங்களுக்கு தொழிலுங்கிறது அலைச்சல் தொழில் தான் கொடுக்கும். 10 குடை குரு உங்களுக்கு கெடாமல் இருக்கும். 10 குடைன்னு சொல்லக்கூடியது கர்மஸ்தானம். ஒருத்தவங்க செய்த பாவத்தையும் அதை கணக்கு போடும். இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு லக்னாதிபதி வர்றதுனால லக்னாதிபதி வலுத்திருந்தால் நல்ல நட்சத்திரத்தில் இருந்தால் உங்களுக்கு யோகத்தை செய்யும். அதே மாதிரி உங்களுக்கு மீன லக்னத்துக்கு 11 குடைவன் சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான். மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த சனி பகவான் உங்களுக்கு லாபத்தில் இருந்தால் அது என்ன சார் இருக்குதோ உங்களுக்கு லாபம் எப்படி எப்படிலாம் கொடுக்கணுங்கிறது அதை நிர்ணயம் பண்ணிக்கணும். இப்போ ஏன்னா 10 குடையவன் 10ஆம் இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குருவுக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய மகரமாக வர்றதுனால அது தனஸ்தானாதிபதியாக அதுக்கு ஒரு 10க்கு 2. அந்த தனம் எப்படியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், லாபம் எப்படியெல்லாம் கிடைக்குங்கிறத சொல்கிறது தான் அந்த 11ஆம் இடம். 11ஆம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான் உங்களுக்கு நல்லா இருந்தால் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், காசு பணத்தை கொடுக்கும். அதை திங்கிறதையும் திங்காது, 2ஆம் இடம் வேலை செய்யும். சம்பாதிக்கிறவங்களாம் திங்கிறதில்ல, திங்கிறவங்களாம் சம்பாதிக்கிறாங்கிறது பொய். சோம்பேறிங்களும் சோறு திங்கிறான், நல்லவனும் சோறு திங்கிறான். இதை லாபம் எப்படி வரும்? ஏமாத்துறதுல வருமா, திருட்டுத்தனமாக வருமா, நேர்மையாக வருமாங்கிறத இந்த லாபத்தை வச்சு சொல்லலாம். லாபம் உங்களுக்கு எப்படி வருதுன்னு உழைக்காமே ஒருத்தன் சோறு திங்கிறதுக்கு அந்த 11 தான் காரணம். உழைச்சி விட்டு திங்காமல் இருக்கிறதுக்கும் 11 தான் காரணம். உழைச்சும் திங்காமல் இருக்கிறான், உழைக்காமல் திங்கிறவனும் இருக்கிறான். உழைக்காமல் திங்கிறவன் சோம்பேறி, உழைச்சி திங்கிறவன் அறிவாளி, திறமைசாலி. அது விதி. அதே மாதிரி 12ஆம் இடம், இந்த மீன லக்கணத்துக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடிய கிரகம் சொல்லக்கூடியது உங்களுக்கு கும்பத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான். அவர் விரையாதிபதினு சொல்லலாம். அவரே மோட்ச ஸ்தானாதிபதியாகவும் வர்றாரு உங்களுக்கு அந்த மீன லக்கணத்துக்கு. மோட்ச காரகன் வந்து கேது பகவான். ஆனால் மோட்சஸ்தானத்தில் கிரகம் வலுத்திருந்தால், பாவ கிரகம் வலுத்திருக்குன்னு சொல்லுவாங்க. 12ஆம் இடத்துல வலுத்திருந்தால் ரொம்ப நாளைக்கு ஆயுளோட நிம்மதியாக வாழலாம். இந்த இழுத்துக்கிட்டு சாவறதும் திடுத்துப்புன்னு சாவறதும் முடிவு பண்ணுற இடமே 12ஆம் இடம். மரண பயத்தை கொடுக்குற இடமே 12ஆம் இடம். மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்குற இடமே 12ஆம் இடம். 12ஆம் இடங்கிறது ரொம்ப அற்புதமான இடம். அது வந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு 12 குடைவன் கெடாமல் இருக்கணும். கெட்டிருந்தால் அது எப்படி நீ சாவுறங்கிறத அதை நிர்ணயம் பண்ணிவிடும். அதனால் 12ஆம் இடம் தான் மோட்சஸ்தானம் உங்களுக்கு. அதே மாதிரி இப்போ நான் சொல்கிறேங்க, இப்போ நான் சொல்கிறதெல்லாம் பொது பலன். அதனால் தயவுசெய்து நீங்கள் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இது பொது பலன். இதில் நீங்கள் எதுவுமே தவறாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் உண்மை நிலை புரியும். இது அடிப்படை, ஒரு ஜோதிடத்தினுடைய அடிப்படை. இதுதான் மெத்தடு. இதை வச்சு தான் ஜோசியம் சொல்லணும், தவறாமல் சொல்லக்கூடாது. அதுக்கு தான். ஏன்னா எல்லாத்த விட விதி மதி கதின்னு ஒன்று இருக்குது. விதி மதியால் வெல்லலாம்னு சொன்னாலும் அதுதான் கதியாக இருந்தால் மாற்ற முடியாது. பரிகாரமெல்லாம் வேண்டாம், அவசரப்படாதீங்க. கடமையை செய்யுங்க, உழைங்க. ஜோசியத்தை ஒரு ஊருக்கா மாதிரி தொட்டுக்குங்க, கடமையை செய்யுங்க, காலத்தை வெல்லலாம். கடமையை செய்யுங்க. ஆனால் நம்ம கடமையை செய்ய வேண்டியது நம்ம விதி பயன். ஆனால் அதுக்கோசரம் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. உங்கள் உழைப்பை செய்யுங்க, ஆண்டவன் உங்களுக்கு வழிகாட்டுவார். உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தெல்லாம் வழிபடுங்க. உங்களுக்கு இஷ்ட தெய்வம் ஏற்கனவே ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு இடம் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க. இஷ்ட தெய்வத்தை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு சில நல்லதும் நடக்கும், ஒரு ஆத்ம திருப்தி கொடுக்குன்னு சொல்லி நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிறிஸ் குட்மேன் சேனல். இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம்.